கூறிக்கொண்டிருக்கின்றது. நாங்கள் தூக்கி வீசி ஒரு சோசலிச சமூக அமைப்பு முறை தொழிலாளர் விவசாயிகள் அரசாங்கத்தை அமைப்பதன் மூலம்தான் தீர்க்க முடியும். தங்களை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் தங்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனங்களை தற்பொழுது வெளியிட்டிருக்கிறார்கள். அந்த தேர்தல் விஞ்ஞாபனத்திலே அவர்களால் நிறைவேற்ற முடியாத அடுத்தது என்ன தீர்வு என்று. ஆனால் அதற்கு அந்த வெகுஜன எதிர்ப்புக்கு தலைமை தாங்கிக் கொண்டிருந்த ஐக்கிய மக்கள் சக்தி, தேசிய மக்கள் சக்தி, மற்றது தொழிற்சங்கங்கள், போலியிடது முன்னிலை சோசலிச கட்சி, இவைகள் என்ன சொன்னது என்று சொன்னால், இங்கே அரசியல் பேச வேண்டாம் என்று சொல்லி கூறிக்கொண்டு திரும்பவும் இருநூற்றி இருபத்தஞ்சு பாராளுமன்ற உறுப்பினர், அதாவது வெகுஜனங்களுடைய கோரிக்கைகளுக்கு எதிராக இருநூற்றி இருபத்தஞ்சு பாராளுமன்ற உறுப்பினர்களின் காலடியிலே விழுந்தபடியினால் மீண்டும் அமெரிக்க சார்பு ஐஎம்எஃப்னுடைய திட்டங்களை நடைமுறைப்படுத்துகின்ற ஒரு ரணில் விக்ரமசிங்கே ஆட்சியை கொண்டு வந்தார். இவர்களுடைய துரோகத்தனம் தான் ரணில் விக்ரமசிங்கவை ஆட்சிக்கு கொண்டு வந்தார். அந்த கோஷ்டியில ஒரு பகுதி தான் இன்றைக்கு தேர்தலில் இருக்கிறார்கள். ஒரு பக்கம் ஜேவிபி ஐக்கிய மக்கள் சக்தி என்ற அடிப்படையிலும், தேசிய மக்கள் சக்தி என்ற அடிப்படையிலும், சஜித் பிரேமதாசா ஐக்கிய மக்கள் சக்தி என்ற அடிப்படையிலும், அதே வகையில் முன்னிலை சோசலிச கட்சி, ஏனைய போலி இடதுசாரிகள் இந்த நுவான் போபகே தலைமையிலான மக்கள் போராட்ட அமைப்பு என்ற நிலைமையிலும் இன்று அவர்கள் ஜனாதிபதி தேர்தலிலே போட்டியிடுகின்றார். இவர்கள் ஏன் ஜனாதிபதி தேர்தலிலே போட்டியிடுகிறார்கள் என்று சொன்னால், மீண்டும் ஒரு வெகுஜன எழுச்சி வருமாக இருந்தால் அதை தடம்புரளச் செய்வதற்கான திட்டமிடல்களுடன் தான் இவர்கள் நிற்கின்றார். இந்த போட்டியிடுகின்ற வேட்பாளர் அனைவர், இந்த தமிழ் பொது வேட்பாளர் உட்பட சகலருமே சர்வதேச நாணய நிதியத்தினுடைய சிக்கன வெட்டுக்களை சிக்கன வெட்டுக்களுக்கு அனுமதிச்சு கொண்டு ஆதரவளித்துக் கொண்டுதான் போராட்டத்திலே ஈடுபடுகிறார்கள். ஐக்கிய மக்கள் ஐக்கிய மக்கள் சக்தி சஜித் பிரேமதாசா, தேசிய மக்கள் சக்தி அனுரகுமார திசாநாயக்கா, இவர்கள் அனைவருமே இந்த ஐஎம்எஃபினுடைய சிக்கன வெட்டுக்களை ஆதரிக்கிறார்கள். அனுரகுமார திசாநாயக்கா சொல்லுகின்றார், ஐக்கிய மக்கள் சக்தி
பிரச்சனைக்கு மத்தியில் வந்து குறிப்பாக குறிப்பாக வறுமை, வேலையின்மை, வறுமை, வேலையின்மை, பட்டினி எதிர்கொள்கின்ற உடனடி பிரச்சனை முதலாளித்துவ தேசிய அரசின் கட்டமைப்பின் கீழ் வந்து தீர்க்கப்பட முடியாதவையாகும். உலக முதலாளித்துவ நெருக்கடி நெருக்கடியில் வந்து ஒரு தீர்வை கொண்ட தீர்வை கொண்ட ஒரே ஒரு கட்சி வந்து எங்களோட கட்சி மட்டும்தான். இந்த இந்த தேர்தலில் வந்து முப்பத்தி ஒன்பது வேட்பாளர்கள் வந்து போட்டியிடுகிறார்கள். இந்த முப்பத்தி ஒன்பது வேட்பாளர்களையும் முப்பத்தி எட்டு வேட்பாளர்கள் வந்து அவர் முதலாளித்துவ லாபத்தை நோக்கமாக கொண்டுதான் போட்டியிடுகிறார்கள். அதாவது அவர்கள் தங்களது நலன்களுக்காக மட்டும்தான் போட்டியிடுகிறார்கள். ஆனால் எமது கட்சி வேட்பாளர் பாணி விஜேசிறிவர்த்தன சோசலிச சோ விஜேசிறிவர்த்தன தோழர் மட்டுமே சோசலிச கொள்கையை அடிப்படையாக கொண்டு அதை பிரதிநிதித்துவப்படுத்தும் நோக்கில் வந்து போட்டியிடுகிறார். இவர் வந்து பல்கலைக்கழகத்தில் ஓய்வு பெற்ற விஞ்ஞான பீட ஆசிரியராகவும் இவர் வந்து இவருக்கு வந்து ஐம்பது ஆண்டுகள் வந்து எமது கட்சியில் வந்து அனுபவம் பெற்ற தோழராகவும் இருக்கிறார். இந்த தேர்தல் வந்து முன்னெப்போதும் முன்னெப்போதும் இல்லாத பொருளாதார மற்றும் அரசியல் நெருக்கடியின் மத்தியில் வந்து இந்த தேர்தல் நடைபெறுது. உங்களுக்கே தெரியும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க எப்படி ஜனாதிபதி பதவியை பெற்றார். அவர் வந்து மக்களால் தே ஜனாதிபதி பதவியை தேர்ந்தெடுக்கப்படவில்லை. அவர் வந்து பாராளுமன்ற உறுப்பினர்களால் தான் அவர் பதவிக்கு வந்தார். அவர் பதவிக்கு வந்து நாடு வந்து இருந்ததை விட மோசமான நிலைமைக்கு நாடு தள்ளப்பட்டிருக்கு. இந்த யார் வந்து அடுத்த தேர்தலில் வந்து அரசாங்கம் அமைத்தாலும் வந்து சர்வதேச நாணய நிதியத்தின் கட்டளைகளை வந்து அமுல்படுத்தத்தான் வேண்டும். அதன் வந்து அர்த்தம் வந்து சமூக செலவினங்களை வெட்டுதல், புதிய வேலைவாய்ப்பினை வழங்காமல் இருத்தல், பொது இலவச கொடுப்பனவை ரத்து செய்தல், குறிப்பாக வந்து இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடையாது. இந்த இந்த தேர்தல் மூலம் இந்த தேர்தலுக்கு பிறகு வந்து உங்கள் வாழ்வில் வந்து மாற்றங்கள் ஏற்படலாம் என்று கூறியிருப்பார் வந்து. ஆனால் அது ஒருபோதும் நடைபெறாது. ஏன் ஏன்னு சொன்னால் நாடு வந்து இருந்ததை விட இந்த தேர்தலுக்கு பிறகு மோசமான நிலைமைக்கு வந்து தள்ளப்பட போகுது. இந்த தேர்தலில் வந்து எங்களோட பதாக எங்கள் பதாகை வந்து போருக்கும் சிக்கன வெட்டுக்கும் சர்வாதிகாரத்துக்கும் எதிரான சோசலிச வேலை திட்டம். இதுதான் எங்கள் தேர்தலின் பதாகை.
එහාට බැලුවොතින් ප්‍රශ්නේ තියෙන්නේ මේගොල්ලෝ මේ මවන සුරංගනා ලෝක කඩාගෙන වැටෙනවා කඩදාසි මාලිගාව. ඒක නිසා තමයි මේගොල්ලෝ කියන්නේ තමුන්ගේ නහයෙන් එහාට බලන්න එපා කියලා.
அதாவது அவர்கள் மூக்குக்கு வெளியே பார்க்க வேண்டாம் என்று அவர்கள் சொல்லுகிறார்கள்.
නහයෙන් එහාට බලන එකෙන්, නහය ළඟට බලන එකෙන් තමයි ඒගොල්ලෝ සිහින ලෝක මවලා තියෙන්නේ. ඒගොල්ලෝ සිහින ලෝක මවලා තියෙනවා, සිහින ලෝක මවන්න හදනවා. අන්න කම්කරුවෝ පීඩිතයෝ තමුන්ගේ නහයෙන් එහාට බලන්නේ නැති වෙයි කියලා හිතාගෙන තමයි මේ සිහින ලෝක මවලා සහෝදර සහෝදරියන්ගේ ඡන්දේ ගසා ගන්න ඕන උත්සාහ කරන්නේ. ඒකට විකල්ප, ඒකට වෙනස්ව තමයි අපි සඳහන් කරන්නේ සමාජවාදී සමානතා පක්ෂය ඉදිරිපත් කරන වැඩපිළිවෙල දිහා ඇස් දල්වලා බලන්න, මේ සමස්ත ග්‍රහලෝකයේ දිහා ඇස් දල්වලා බලලා තීන්දුව කරන්න. ඔබ ඡන්දෙ දෙන්නේ මේ බොරුකාරයින්ටද මේ සමාජවාදී සමානතා පක්ෂයටද?